சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரேன். உங்களோட பேர்?
கெர்சோன்.
கேசவன். நீங்கள் எவ்வளோ காலம் ஃப்ரான்ஸுக்கு வந்து?
நான் வந்து 5 months.
5 மந்தா? இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் டே?
காதலிக்கிற எல்லாருக்கும் காதல் தினம்.
காதலர் தினம். உலகளாவிய ரீதியில் எல்லாரும் காதலர் தினத்தை கொண்டாடுற நேரத்தில் உங்களுக்கு வந்து சில கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
வேலண்டைன்ஸ் டே.
வந்து எங்களை சர்ப்ரைஸாக வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்குமென்ட்டு கெஸ் பண்ணுறீங்க?
அனுப்புறேன். எந்த வயசு தான் தருவா?
ஒய்ஃபா? அப்படி இல்லை, எங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கு இந்த கிஃப்ட் வந்து.
கிஃப்ட் சொல்லுங்க.
யாரா இருக்கும்? ஸ்ரீலங்காவிலேருந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்க சொல்லி சொல்லி தந்தவங்க. யாரா இருக்குமென்ட்டு கெஸ் பண்ணுறீங்க?
சொல்லுவாங்க, எந்த கொடுக்குறாங்க இல்லை. இங்கே என்னதுன்னா இவ தந்துடுவா.
இங்கேருந்து வேறு இல்லை. அதுக்காக தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், உங்களுக்கு கண்டுபிடிக்க சுகமாக இருக்கட்டும்ன்றக்காக தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். ஸ்ரீலங்காவிலேருந்து அதுவும் ஒரு லேடி ஒரு ஆள் தான் கொடுத்துருக்காங்க இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு கொடுக்க சொல்லி. சில வேளை உங்கள்ட முன்னாள் காதலியாக இருக்கலாம், இல்லாட்டா வருங்காலத்தில் உங்களோட இணைய இருக்கிறாக்களா இருக்கலாம்.
ஐயோ, அப்படி இல்லாமல் இல்லை.
வந்து அவங்க வந்து எங்களுக்கு நீங்கள் வெட்டிங் பண்ணினு கூட சொல்லல, உங்களுக்கு வந்து கிஃப்டை கொடுக்க சொல்லி சொன்னாங்க. இப்படி இந்நேரம் வந்து பிரான்ஸில் இருக்கிறாருன்னு சொல்லி கிஃப்டை கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
அங்கேருந்து கொடுக்குற அளவுக்கு ஒரு தரும் இல்லை.
இல்லையா? சரி, அப்படியே யோசிச்சு கொண்டு உங்களுக்கு முதலாவது கிஃப்டாக வந்து I love யூன்னு சொல்லிக்கொண்டு இந்த ஒரு பலூனை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதே பலூனை வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதோட இந்த கிஃப்ட் இருக்கு. இது என்னவா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? சரி, உடைச்சு பாருங்க என்னவா இருக்கும்னு சொல்லி. உங்களுக்காக இந்த மணிக்கூடு மற்றும் பேஸ் வந்து உங்களுக்கு கிஃப்டாக தந்திருக்காங்க. அதோட அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கும்? சாக்லேட்டா? சரி, உங்களோட கெஸ்ஸிங் சரியா இருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்கு வந்து லவ் யூன்னு சொல்லி ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்காகவே வடிவமைச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தா இந்த கிஃப்ட், இதில் என்ன இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
டிஷர்ட்.
டிஷர்ட்டா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
கணக்கு இருக்கிறீங்க போல.
அவ்வளோத்துக்கு உங்களோட பாசமான ஆட்கள் தான் உங்களுக்கு இவ்வளோ கிஃப்டாக அனுப்பியிருக்காங்க வந்து. இது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி
ஸ்ரீலங்காவில் பாசமானாக்கள் அந்த அம்மா இருக்கிறா.
அம்மா இருக்கா? அம்மாவையும் தாண்டி ஒரு தரம் இல்லையா? அப்படியா லேடிஸ் என்னவே.
அம்மா தாண்டி இருக்கிற வைஃப் தான் பேரு.
அடுத்த கிஃப்டை பார்ப்போம். படுத்துகிற விதமாக வந்து இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க லவ் அண்ட் இதோட. அடுத்தது உங்களுக்கு வித் லவ் யூன்னு சொல்லி ஒரு மியூசிக் பாக்ஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இதில் வந்து ரோஸும் சாக்லேட்டும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
இருக்கணும்னு சொல்லி இதயத்தில் ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இது என்னவா இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
தெரியல, வெயிட் ஆகல.
வெயிட்டாக இருக்கா? என்னவா இருக்கும்? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
கிளாஸ்.
உங்களுக்கு மிகவும் பிடிச்ச சாக்லேட்டுன்னு சொல்லி இந்த சாக்லேட் அனுப்பியிருக்காங்க. ஸ்பெஷலாக ஹாப்பி வேலண்டைன் டேன்னு சொல்லி பலூன் டெக்கரேஷனோட ஒரு கேக் ஒன்று ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க வந்து. அது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. பட் உங்களை வந்து மிஸ் பண்ணுறதா சொல்லி அதை அந்த வருத்தத்தோட வந்து உங்களை வாழ்த்துறதா சொல்லி தான் இந்த கிஃப்ட்டை அனுப்பியிருக்காங்க. இப்போ ஆச்சும் சொல்லுங்கள் யாரா இருக்குமென்னு சொல்லி. சில வேளை உங்கள்கிட்ட முன்னாள் காதலியாக இருக்கலாம்.
சி, அப்படி யாருமே இல்லை.
அப்படி இல்லையா?
சரி, நான் இவ தான் தந்திருப்பா, வேறு வந்து தரத்துக்கு.
இல்லை, ஸ்ரீலங்காவிலேருந்து சானா என்ற ஒரு எழுத்துல தொடங்குற ஒரு ஆள் தான் இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க. அது யாரா இருக்குமென்னு எங்களுக்கு தெரியல. அதை நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். இதுக்கு மிஞ்சி எங்களால் புழு தரையில அது
சரி, இருந்தா நான் சொல்லியிருப்பேன்.
இருந்தால் சொல்லியிருப்பீங்களா?
இருந்தா அப்படி இல்லை.
அப்படி இல்லை. சுவரா யார் அப்போ தந்திருப்பாங்க?
இவ தான்.
உங்களோட ஒய்ஃப் தானே? சான்ஸ் இல்லை. சரி, இந்த கிஃப்டை வந்து உடைச்சு பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் யார் இந்த கிஃப்டை தந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த கிஃப்டை வந்து தந்திருக்கிறாங்க.
யார் இப்ப? உங்களோட அன்பு மனைவி தான் உங்களுடைய இந்த கிஃப்டை தந்திருக்கிறாங்க. வந்து அவங்களுடைய காதல் வந்து காதல் வாழ்க்கை மென்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி உங்களோட இந்த சேர்ந்த தருணத்தை தான் மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுறதாகவும் இனி வர்ற காலங்களில் உங்களோட மகிழ்ச்சிகரமாக வாழணும்னு சொல்லி இவ்வளோ கிஃப்டையும் பார்த்து பார்த்து எங்களோட சேர்ந்து ஒழுங்கும் வச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இவ்வளோ கிஃப்டையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து வடிவமாக வச்சிருக்கிறாங்க. அதுவும் இரவு 12 மணிக்கு வந்து தான் இந்த சர்ப்ரைஸை செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு பதிலாக அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிறைய வருஷம் லவ் பண்ணால் போன வருஷம் தான் லாஸ்ட்டாக ஸ்ரீலங்காவில் அதுவும் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க.
ஓகே
இப்போ நிறைய வருஷம் மிஸ் பண்ணால் நான் இந்த வருஷம் கூட இருந்து செலிப்ரேட் பண்ணுறேன்.
ஓகே
நான் மறந்து போனேன், நாளை வேலன்ஸ் டே மறந்தோம், வேலை இதில் மறந்து போனேன். அப்போது அக்கா அடிச்சு கதைக்குள்ள தெரியும் இன்றைக்கு வேலன்ஸ்.
ஓகே. அப்போ இப்போ சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய ஒய்ஃப் வந்து இவ்வளோ கிஃப்டையும் வந்து உங்களுக்கு ஒழுங்கா வச்சது உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம், ஹாப்பியாக எதிர்பார்க்கிறேன் நான் இப்படி இருப்பேன்.
ஓகே. உங்களுடைய திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் வந்து கடைசி வரையும் காலந்தோறும் நீடிச்சு நிலைக்க MR surprise gift சார்பாகவும் உங்களுடைய மனைவி சார்பாகவும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.